அனைவருக்கும் அடியேனின் பணிவான வணக்கங்கள். நம்ம போன வீடியோவில் வந்து நம்ம ஜென்ரலாக 12 பாவத்துடைய ஜென்ரல் விஷயத்தை நம்ம பார்த்தோம். நம்ம இந்த வீடியோவில் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, லக்ன பாவத்தின் சிறப்பு இயல்புகள் என்ன. 12 பாவத்துக்கு ஒரு சிறப்புகள் இருக்குது. அதில் இன்றைக்கி முதல்ல லக்ன பாவத்திலேருந்து நம்ம ஒரு சீரியலாக நம்ம கொண்டு போகிறோம். நம்ம லக்ன பாவத்துடைய சிறப்பு இயல்புகள் என்ன அப்படின்னு பார்க்கும்போது 12 பாவங்களில் முதன்மையான பாவம் லக்ன பாவம். ஏன்னா லக்ன பாவத்தை வைத்து தான் எல்லா பாவங்களும் நாம் நிர்ணயிக்கிறோம். அப்போ லக்ன பாவம் என்பது தான் ரொம்ப முக்கியமான பாவம். உடல் கூறுல நம்ம ஏற்கனவே தெரியும். நம்ம லக்ன பாவத்தில் வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க. லக்னத்துக்கு 2 வீடியோ நான் போட்டிருக்கேன். இந்த உடற்கூறில் மூளையை குறிக்கிற அமைப்பு இதுதான். அதாவது ஒரு ஜாதகத்தில் லக்ன பாவம் என்பது ரொம்ப முக்கியமான பாவம். எப்படின்னா, ஒருத்தர் என்ன சிந்திக்கிறாரோ அதுவாக மாறுகிறார் அப்படிங்கிறத நம்ம பார்த்துருப்போம். ஒரு ஜாதகத்தில் எவ்வளோ யோகம் இருந்தாலும் கூட லக்ன பாவம் கெட்டு போயிட்டா அந்த யோகத்தை அனுபவிக்க முடியாது, எந்த யோகத்தையும் அனுபவிக்க முடியாது. அப்போ லக்ன பாவத்தை கெடுக்கிற பாவம் எது அப்படின்னா, நம்ம ஏற்கனவே ஒரு பாவத்தை கெடுக்கிற விஷயத்தை நம்ம இந்த திரிகோணங்கள் அப்படிங்கிற கான்செப்டில் ஈஸியாக புரிந்து கொள்வதற்கு ஒரு வாய்ப்பு. இந்த மாதிரி திரிகோணங்களை 1 5 9, 2 6 10, 3 7 11, 4 8 12 அப்படிங்கிற அந்த 4 திரிகோணங்கள். அகம் சார்ந்த வீடுகளுக்கு 2 திரிகோணம், புறம் சார்ந்த வீடுகளுக்கு 2 திரிகோணம். அதே மாதிரி நீங்கள் காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில் பார்த்தாலும் கூட எல்லா வீடுகளிலும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு எந்தெந்த வீடுகளுக்கெல்லாம் 2 2, எந்தெந்த கிரகங்களுக்கெல்லாம் 2 2 வீடு இருக்கோ அதில் ஒன்று அகம் சார்ந்த வீடாக இருக்கும், இன்னும் ஒன்று புறம் சார்ந்த வீடாக இருக்கும். உதாரணத்துக்கு மேஷ ராசியோட அதிபதி சூரியன், அது மேஷ ராசியோடைய அதிபதி செவ்வாய், லக்னத்துக்கு அதிபதி காலபுருஷனுக்கு 8வது வீட்டுக்கு அதிபதி, 2வது வீட்டுக்கு அதிபதியான சுக்கிரன், ரிஷபத்து அதிபதியான சுக்கிரன், 2வது வீட்டுக்கு அதிபதி துலாம் சொல்லக்கூடிய காலபுருஷனுக்கு 7வது வீட்டுக்கு அதிபதி. இது மாதிரி எல்லா கிரகங்களுக்கும் ஒன்று அகம் சார்ந்தது, இன்னும் ஒன்று புறம் சார்ந்தது.
அந்த மாதிரி அப்போ ஈக்குவலாகவே சூரியனுக்கும் சூரியன் சந்திரனுக்கும் ஒரு வீடு இருக்கிறதால சூரியனுக்கு அகம் சார்ந்ததும் சந்திரனுக்கு புறம் சார்ந்ததும் நம்ம முன்னோர்கள் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அந்த வகையில் இந்த லக்ன பாவத்தை கெடுக்கக்கூடிய வீடு எது அப்படின்னா, லக்ன பாவங்கிறது ஒரு மனிதனுடைய தனித்தன்மை. அப்போ ஒரு யோகமான ஜாதகனா லக்ன பாவம் 8 12 அப்படிங்கிறத தொடர்பு கொள்ளக்கூடாது. நம்ம என்ன சொல்லியிருக்கோம்னா, ஒரு குறிப்பிட்ட பாவம் 8வது வீட்டையோ 12வது வீட்டையோ தொடர்பு கொள்ளும் போது அது தன்னுடைய பலத்தை இழந்து விடுகிறது. அப்போ லக்ன பாவம் 8 12ஆம் வீட்டை தொடர்பு கொள்ளக்கூடாது ஃபர்ஸ்ட் ஆகலாம். அதுக்கப்புறம் லக்ன பாவம் வேற எந்த வீட்டையும் தொடர்பு கொள்ளக்கூடாதுன்னா, நம்ம ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி நம்முடைய தம் ரூல்னு சொல்லிட்டு நீங்கள் பார்த்துருப்பீங்க. தொடர்ந்து இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். 2 4 6 10 1 3 7 11 5 9 8 12, இதுதான் நம்ம பேடுன்னு சொல்கிறோம். இது புற வாழ்க்கைக்கு இது நல்லா இருக்குது. ஃபஸ்ட் ரேங்க்கு, இது செகண்ட் ரேங்க்கு, இது தேர்ட் ரேங்க்கு, இது ஃபோர்த் ரேங்க்கு நம்ம பிரிச்சிடுறோம். அப்போ லக்ன பாவங்கிறது 8வது வீட்டையும் 12வது வீட்டையும் தொடர்பு கொண்டால் அது சிறப்பான அமைப்பு இல்லை. அப்படி 8வது வீட்டையும் 12வது வீட்டையும் தொடர்பு கொள்ளக்கூடிய லக்னத்தில் உங்களை அதை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய 2 6 வந்துட்டா, 2 6 8 12 அல்லது 2 8 அல்லது 6 12 அப்படின்னு வந்தால் கொஞ்சம் பரவாயில்ல. வெறும் 8ஐயோ வெறும் 12ஐயோ தொடர்பு கொள்ளக்கூடிய அமைப்பு வந்து அவ்வளோ சிறப்பு இல்லை. அதாவது 12 பாவத்தில் ஒரு பாவம் கெட்டு போனால் லக்னத்தின் வழியாக தான் அந்த பாவத்தோட காரங்கள் நம்ம எடுக்க முடியும். உதாரணத்துக்கு ஒரு ஜாதகத்தில் 7வது வீடு 6 8 12 தொடர்பு கொண்டிருக்குன்னு வச்சுக்கங்களேன். இதான் 12 பாவத்துக்கு இந்த மாதிரி ஒரு பொட்டி ஒன்று போட்டுடலாம். இதான் லக்ன பாவம். இது 2வது வீடு, 3வது வீடு, 4வது வீடு, 5 6 7 8 9 10 11 12. இந்த மாதிரி லக்ன பாவங்கிறது எல்லா பாவத்தோட காரகத்தையும் இதுக்குள்ள 12 பாவத்தோட காரகம் இருக்கு. இப்போ லக்ன பாவம் 7வது பாவம் 6 8 12 தொடர்பு கொள்ளும் போது லக்னம் வந்து அதே ஜாதகத்தில் ஒரு 5 7 11 அல்லது 3 7 11 இந்த மாதிரி பாவங்களை தொடர்பு கொண்டிருந்தா என்னன்னா, இந்த லக்னத்துக்குள்ள இருக்கிற 12 பாவம் இருக்கு இல்லையா, அதுல 3 7 11 அப்படிங்கிறதுல நிறைய மெட்டீரியல் இருக்குன்னு அர்த்தம். அப்போ 7ஆம் பாவம் கெட்டு போனாலும் லக்னத்திலிருந்து அந்த 7ஆம் பாவத்தை இயக்க வைக்கலாம். ஏன்னா 12 பாவத்தோட ஹெட் ஆஃப் the department என்பது லக்ன பாவம் சொல்றோம் இல்லையா. ஹெட் ஆஃப் the department லக்ன பாவம் சொல்லும் போது உங்களுக்கு புரிஞ்ச மாதிரி சொல்றதுன்னா, லக்ன பாவங்கிறது ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் மாதிரி.
மற்ற பாவங்கள் ஸ்டேட் கவர்மெண்ட் மாதிரி. அப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட் நல்லா வலுவோடு இருக்கும்போது ஸ்டேட் கவர்மெண்ட்டில் ஒரு பிரச்சனைனா உங்களுக்கு, ஏன்னா ஸ்டேட் கவர்மெண்ட்டுங்கிறது தனித்தனி மொழிவாரி மாநிலங்களாக இருக்குது. அப்போ மத்திய அரசு சரியில்லை அப்படின்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட அந்த நாட்டோட பொருளாதாரமே கேள்விக்குறியாயிடும். மத்திய அரசு ரொம்ப நல்லா இருந்து ஏதோ ஒரு சில மாநிலங்கள் சரியில்லாமல் இருந்தாலும் கூட ஒட்டுமொத்த அந்த கண்ட்ரி வந்து நல்லா இருக்கு இல்லையா? அந்த மாதிரி ஜாதகத்தில் ஒரு சில பாவங்கள் கெட்டு போனால் கூட பெரிய அளவு பிரச்சனை இல்லை. லக்ன பாவம் கெடக்கூடாது. ஏன்னா லக்ன பாவத்துடைய காரக ஒரு ஏதாவது ஒரு பாவம் கெட்டு போனால் லக்னத்தில் தான் காரங்கள் எடுத்து தரப்படுகிறது. அப்போ லக்ன பாவமே கெட்டுங்க. கெட்ட பாவங்கள் என்பது 8, 12 தான் கெட்ட பாவம். 5, 9 எதுக்கு கெட்ட பாவம்னு சொன்னால் நம்ம வந்து பொருளாதாரத்துக்கு மட்டும்தான் அது வீக்காக வழிய அது வந்து நம்ம ஹெல்த்துக்கு வீக்காகாது. அதாவது நம்ம இந்த 2, 4, 6, 10 30% அகம் 70% புறம்னு பிரிக்கலாம். அதேமாதிரி இதை 70% அகம் 30% புறம்னு பிரிக்கலாம். இந்த 5, 9 100% அகம் 0% புறம் அப்படின்னு தான் பிரிக்க முடியும். ஆனால் இதை 8, 12 0% அகம் 0% புறம். அப்போ பார்த்தீங்கன்னா இங்கே மோசமான அமைப்புங்கிறது இதுதான். இந்த ரெண்டு ஏரியா தான் மோசமான அமைப்பு. அதில் 8, 12 தான் மோசமான அமைப்பு. அப்போ லக்ன பாவம் 8, 12 தொடர்பு கொள்ளக்கூடாது. இந்த லக்ன பாவங்கிறது மருத்துவ ஜோதிடத்துலேயும் ரொம்ப முக்கியமானது அமைப்பு. ஏதாவது பொதுவாக ஒரு நம்ம ஜோதிடம்ங்கிறது பல்வேறு வகையில் நம்ம தொழில் சம்பந்தமான விஷயம், ஒரு குறிப்பிட்ட பாவங்கிறது நம்முடைய ப்ரொஃபஷனலுக்கு எப்படி உதவுது, ரெண்டாவது அகம் சார்ந்த விஷயத்துக்கு எப்படி உதவுது, புறம் சார்ந்த விஷயத்துக்கு எப்படி உதவுதுன்னு பார்க்கும்போது மருத்துவ ஜோதிடம்னு பார்க்கும்போது இந்த லக்ன பாவத்துடைய பங்களிப்பு ரொம்ப முக்கியம். ஏன்னா இம்யூனிட்டி பவர் என்பது லக்ன பாவத்தில் தான் இருக்குது. அதாவது லக்ன பாவம் என்பது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா பாவத்தையும் தன் கண்ட்ரோலில் வச்சுங்கிற பாவம் தான் லக்ன பாவம். இப்போ ஹார்ட்டில் பிரச்சனைனா 5ஆம் பாவம், லங்ஸில் பிரச்சனைனா 4ஆம் பாவம், கிட்னியில் பிரச்சனைனா 7ஆம் பாவம். ஆனால் மொத்தத்துலேயும் ஒரு பிரச்சனை வருது, உடம்போட இம்யூனிட்டி பவர்னு சொல்கிறேன், அந்த இம்யூனிட்டி பவர் என்பது லக்ன பாவத்தோட காரகம். ஏன் அப்படின்னா நோய் கிருமிகள் என்பது 6ஆம் பாவத்தோட காரகம். அந்த 6ஆம் பாவத்துக்கு அப்படியே அது 8ஆம் பாவமாக வந்துடுறதால நோய் கிருமிகள் உடம்புல தங்குவதை லக்ன பாவம் எதிர்க்கிறது. அப்போ இந்த லக்ன பாவம் சிறப்பாக இருந்தால் ஒருத்தருடைய ஆயுள் ஆரோக்கியம் சம்பந்தமான விஷயங்கள் சிறப்பாக இருக்கும். அதேமாதிரி ஒரு மனிதனுடைய எண்ண ஓட்டம், அதாவது ஒருத்தர் ஒரு துறையில் சிறப்பாக இருக்கணும், ஒருத்தர் ஒரு மியூசிக் லைனில் சிறப்பாக இருக்கணும்னா மியூசிக் என்பது 5வது வீடு.
ஐந்தாவது வீடு அவர் ஜாதகத்தில் 2ஐயோ 6ஐயோ 10ஐயோ 11ஐயோ தொடர்பு கொள்ளும் போது அவர் மியூசிக் சம்பந்தமான துறையில் மிக சிறப்பான ஒரு கொடுப்பனையை பெறுகிறார். ஆனால் அதே ஜாதகத்தில் லக்ன பாவம் 4 8 12ன்னு 4ஐயோ 8ஐயோ 12ஐயோ தொடர்பு கொள்ளும் போது என்ன ஆகும்னா அவர் மியூசிக் துறையில் சிறப்பாக அவருடைய மனசு மியூசிக் துறையில் இருக்காது. அதில் ஒரு தனித்துவமான ஒரு நாலேஜ் இருக்காது. வேறு ஒருத்தருடைய சாயல் தான் இருக்குமே ஒழிய ஒரு கிரியேட்டிவிட்டியாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்காது. ஏன்னா அந்த தனித்தன்மைன்னு சொல்கிறோம் இல்லையா, லக்ன பாவத்தை நம்ம என்ன சொல்கிறோம்னா லக்ன பாவத்தில் நிறைய காரகம் இருந்தாலும் இந்த தனித்தன்மை அப்படிங்கிறது லக்ன பாவத்தோட காரகம். இந்த லக்ன பாவத்துக்கு தனித்தன்மை இங்கே கெட்டு விடுகிறது. ஃபஸ்ட்டு 4 8 12 லக்னம் தொடர்பு கொண்டாவே அந்த லக்னத்துடைய தனித்தன்மை என்பது பாதிக்கிறது. First rule. இரண்டாவது, இந்த பாவங்கள் ஐந்தாவது வீட்டுக்கு கெடுதல் செய்யக்கூடிய பாவமாக போயிடும். அப்போ மியூசிக் துறையிலே ஒரு 10ஓட 11 தான் இருக்குமே ஒரு உயர்ந்த நிலைக்கு ஒரு இண்டிவிஜுவாலிட்டியாக. உதாரணத்துக்கு நம்ம தமிழ் சினிமாவில் நிறைய மியூசிக் டைரக்டர் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆனால் ஒரு 10 மியூசிக் டைரக்டர் நீங்கள் சொல்லுங்கள், சிறப்பானவர்கள் சொல்லுங்கன்னா நிச்சயமாக கடந்த ஒரு 50 வருஷத்தில், ஒரு 50-60 வருஷத்தில் நீங்கள் MS Viswanathan அவர்களை சொல்லலாம், இளையராஜா அவர்களை சொல்லலாம், AR Rahman, சில பேர் தேவா அவர்களை சொல்லலாம். இந்த மாதிரி ஒரு இந்த இவங்க 4 பேர் மேக்சிமம் அந்த 10 பேரில் அடங்கிடுவாங்க. ஏன்னா இவங்களுக்குன்னு ஒரு இண்டிவிஜுவாலிட்டி. அப்புறம் நிறைய பேர் இருக்காங்க, இருந்தாலும் ஒரு 10 பேருன்னு பார்க்கும்போது ஒரு 50 வருடத்தில், கடந்த 50 வருடமாக வெளிவந்த மியூசிக்கில் ஒரு 10 பேர் அப்படின்னா இந்த 4 பேர் நிச்சயமாக எல்லாருடைய அந்த வரிசையில் அவங்களுடைய வெற்றிகளில் தொடர்ந்து அவங்களுடைய ஈடுபாடுகளை. ஏன்னா லக்ன பாவம் நாம் என்ன செயலை செய்கின்றோமோ அதற்கு எதிர்மறையாக இருந்தால் அதில் நமக்கு ஈடுபாடு வராது. அதனால நம்ம என்ன பண்ணுறோம்னா ஒரு துறையில் ஒருத்தர் சாதனையாளராக இருக்க வேண்டும் என்றால் லக்ன பாவம் அந்த பாவத்துக்கு சாதகமாக இருக்க வேண்டும். இதே லக்ன பாவம் வந்து ஒரு 3 7 11 அப்படின்னு இருந்தால் இது ஐந்தாவது வீட்டுக்கு சாதகமான வீடாக போயிடுது. 3 7 11 தொடர்பு கொள்ளும்போது ஐந்தாவது வீட்டுக்கு சாதகமாக போயிடுது. அதனால என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக இவருக்கு அந்த ஐந்தாவது பாவத்தோட காரகத்தில் அவர் சிறப்பாக இருப்பார். அல்லது ஐந்தாவது வீட்டையே காமிச்சாலும் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஐந்தாவது லக்ன பாவம் வெறும் 5 அல்லது வெறும் 9 அப்படின்னு தொடர்பு கொள்ளும்போது என்ன ஆகுதுன்னா மியூசிக் சம்பந்தமான துறையில் நல்ல ஈடுபாடு இருக்குது, நல்ல தனித்தன்மை இருக்குது. ஆனால் அவரை எடுத்து செயல்படுத்தக்கூடிய ஆற்றல் இருக்காது. நம்ம இந்த திரிகோணம் பார்த்தோம் இல்லையா, 1 5 9ன்னு பார்க்கும்போது இதை நம்ம என்ன பண்ணுவோம், தர்மம், கர்மம், காமம், மோட்சம்னு பிரிக்கிறோம் இல்லையா. அறம், பொருள், இன்பம், வீடுன்னு பிரிப்போம் தமிழில்.
இங்க கர்மஸ்தானமான இந்த 6 10க்கு அப்படியே 12வது பாவம் தான் 5 9. இந்த திரிகோண பாவங்கள் ஒன்றை விட ஒன்று வலிமையானதுன்னு நிறைய வகுப்பில் நான் சொல்லியிருப்பேன். அப்போ 2 6 10ன்னு வரும்போது அந்த 2 6 10க்கு அப்படியே 12வது பாவத்தை லக்னம் காமிக்கிறதால செயலாற்றக்கூடிய சிந்தனை கம்மியாக இருக்கும். அவருக்கு சிந்தனைகள் நிறைய இருக்கும், ஆனால் இயல்பாகவே அவர் ஒரு செயல்திறன் மிக்க நபராக இருக்க மாட்டார். அப்போ செயல்திறன் மிக்க நபராக இருக்க வேண்டும் என்றால் அந்த லக்ன பாவம் 10வது வீட்டுக்கு 8 12வது பாவத்தை தொடர்பு கொள்ளக்கூடாது. அதே மாதிரி என்னன்னு பார்த்தா நாம் என்ன செயலில் ஈடுபடுகின்றோமோ அந்த பாவத்துக்கு 8 12வது வீட்டையும் தொடர்பு கொள்ளக்கூடாது. ஓகேங்களா? நம்ம எந்த துறையில இது காமன் ரூல், வெறும் 8 12 என்பது ஜென்ரல் ரூலு. லக்ன பாவம் 8 12வது வீட்டையும் தொடர்பு கொள்ளக்கூடாது, 5 9வது வீட்டையும் தொடர்பு கொள்ளக்கூடாது. அது ஜென்ரல் ரூல். 5 9 ஏன் சொல்றேன்னா செயலாற்றக்கூடிய திறமை கம்மியாயிடும். ஏன்னா அது அகம் சார்ந்த விஷயத்துக்கு சாதகமாக இருந்தாலும் புறம் சார்ந்த விஷயத்துக்கு சாதகமாக இல்லை. மூணாவது இருக்கிற ரூல், இந்த ரூல் வந்து காமன், கிட்டத்தட்ட எல்லா பாவத்துக்கும் தான் சொல்லுவேன் நான். ஒரு பாவம் வந்து 8 12 தொடர்பு கொள்ளும் போது அந்த பாவத்தோட காரகத்தை ஒருத்தர் அனுபவிக்க முடியாது. ஒரு பாவம் 5 9 தொடர்பு கொள்ளும் போது அந்த பாவத்தோட காரகத்தை ஒருத்தர் சிறப்பாக செயல்படுத்த முடியாது. அது செயலாற்றக்கூடிய திறன் கம்மியாயிடும். அது சம்பந்தமான அறிவு இருக்கும். ஏன்னா இந்த லக்ன பாவங்கிறது சுய அறிவுங்கிறது குறிக்கக்கூடியது. சுய அறிவுனா என்ன? தானாகவே சிந்திக்கக்கூடிய அறிவு, தன்னுடைய அதான் தனித்தன்மைன்னு சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி தன்னுடைய தனித்தன்மையால தானாகவே சிந்திக்கக்கூடிய ஒரு அறிவு சுய அறிவுன்னு சொல்றோம். அப்ப லக்ன பாவம் 5 9 தொடர்பு கொள்ளும் போது லக்னத்துக்கு இது சாதகமான வீடு தான். ஆனா செயலாற்றக்கூடிய திறமை குறைஞ்சிரும். எந்த வித செயலா, இது எல்லா செயலுக்கும் சொல்ல வரேன், இது வந்து ஒரு குறிப்பிட்ட செயலுன்னு சொல்ல வரல. இதே லக்ன பாவம் 4 தொடர்பு கொள்ளும் போது அது 5வது வீட்டுக்கு 12வது வீடாகத்தில் 5வது பாவத்தினுடைய தனித்தன்மை குறைந்து விடுகிறது. 5வது பாவத்துடைய தன்மைகள் லக்னம் என்ற ஏற்கனவே சொன்னோம் இல்லையா, லக்னத்தில் 12 பொட்டிகள் போட்டிருக்கு இல்லையா உள்ளுக்குள்ள. அப்ப லக்ன பாவம் 4 தொடர்பு கொள்ளும் போது என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த 4வது பாவம் லக்னத்தில் வலுவடைகிறதால இந்த உள்ளுக்குள்ள இருக்கிற பொட்டியில 5 9வது வீடுகள் வீக்காயிடுகிறது. அதாவது லக்ன பாவம் எந்த பாவத்தை தொடர்பு கொள்கிறதோ, இப்போ லக்ன பாவம் 4 தொடர்பு கொள்ளும் போது இந்த 4வது பாவம் எந்தெந்த பாவத்தை கெடுக்கும்? 4வது பாவம் எந்த பாவத்தை கெடுக்குன்னா 5க்கு 12வது வீடா இருக்குதால இது 5வது வீட்டை கெடுக்கிறது. அப்புறம் எந்த வீட்டுக்கு 8வது வீடு? 9வது வீட்டுக்கு 8வது வீடு. அப்போ இந்த 4வது வீடு 1 5 9ங்கிற பாவத்தை கெடுக்குது. ஒரு குறிப்பிட்ட பாவத்தை கெடுக்கக்கூடிய வீடு எதுனா அதுக்கு முன்னாடி திரிகோணம், ரொம்ப கஷ்டப்பட வேண்டியதில்லை. 7வது வீட்டை கெடுக்கக்கூடியது 2 6 10.
ஒன்பதாவது வீட்டை கெடுக்கக்கூடியது 4, 8, 12. அப்படி சொல்லிட்டு வரும்போது லக்ன பாவத்தை கெடுக்க, அதாவது நாலாவது வீட்டை கெடுக்கக்கூடிய வீடு 5, 9ங்கிற வீடு தான் அதிகமாக கெடுக்கும். அந்த வகையில் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஐந்தாவது பாவத்துடைய தன்மைகள், ஐந்தாவது பாவம் 2, 6, 10 தொடர்பு கொண்டிருந்தாலும் லக்ன பாவத்துடைய 4 என்ற அமைப்பு அவரை ஐந்தாவது பாவ ரீதியாக ஒரு தனித்தன்மையான சிந்தனையில் அவர் கொண்டு செல்ல முடியாத நிலைக்கு வந்துடுவார். அதனால் அவருக்கு அந்த துறையில் மற்றவர்களை விட ஒரு தனித்தன்மையான நபர், இவருடைய மியூசிக் சிறப்பாக இருக்கும், ஒரு வித்தியாசமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் ஒரு பெரிய அளவுக்கு, அதாவது ஒரு மனிதனுக்கும் இன்னொரு மனிதனுக்கும் ஒரு புதுசாக ஒரு மனிதன் ஒரு சாதனையாளராக இருக்கிறானா அவன் ஏதாவது வகையில் மற்றவர்களை விட, இந்த சமுதாயத்தை விட ஒரு வித்தியாசமான அணுகுமுறையில் இருக்கும்போது தான் அவன் வந்து சிறப்பாக இருக்கான். அந்த வகையில் லக்ன பாவம் எந்த விதத்திலையும் நமக்கு 8, 12வது வீட்டை தொடர்பு கொள்ளக்கூடாது. 5, 9வது வீட்டை தொடர்பு கொண்டால் ஒட்டுமொத்த செயல்திறன், ஒரு எண்ண ஓட்டங்கள், பொழுதுபோக்கு, விளையாட்டு, இந்த மாதிரி வகையிலே அது ஒரு ரசிகராக தான் இருப்பார் ஒழிய அவர் ஒரு சாதனையாளராக இருக்க மாட்டார். அப்போ லக்ன பாவம் எப்படி இருந்தால் நல்லதுன்னா ஐந்தாவது வீட்டு, அதாவது இந்த ஜாதகத்தில் ஐந்தாவது வீட்டுக்கு, அதாவது லக்ன பாவம் இந்த ரெண்டு ஏரியாவை தொடர்பு கொண்டா பிரச்சனை இல்லை. ஆனால் இங்கே 4ன்னு வரும்போது என்ன துறையில் இருக்கிறாரோ அந்த துறைக்கு ஆப்போசிட்டாக போகுது இல்லையா? அப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம என்ன துறையில் இருக்கின்றோமோ அந்த துறைக்கு எதிரான பாவத்தை லக்ன பாவம் தொடர்பு கொள்ளக்கூடாது. அதான் இந்த இதில் மீண்டும் அடுத்த பதிவில் லக்ன பாவத்தை பற்றின வேறு விஷயத்தை நம்ம பார்ப்போம். நன்றி, வணக்கம்.